அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அப்துல்லாவின் ஃபோன் ஒலித்தது. அது ஷிஹாப் சவுதியில் இருந்து. அப்துல்லாக்கா, நீங்கள் நன்றாக பிரார்த்திக்க வேண்டும். நாளை நாங்கள் கொல்லப்பட்டவரின் தந்தையை மீண்டும் சந்தித்து பேசுவதற்கு செல்கிறோம். அவர்களின் முடிவை பொறுத்தே மற்ற விஷயங்கள் இருக்கும். அவர்கள் மன்னிப்பு வழங்கினால் ஹசீபின் மரண தண்டனை தவிர்க்கப்படும். இல்லையெனில் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. ஷிஹாபின் வார்த்தைகளை கேட்டு அப்துல்லாவின் இதயம் ஒரு கணம் பதறியது. வார்த்தைகள் வெளியே வரவில்லை. இருப்பினும் தைரியத்தை வரவழைத்து அப்துல்லா கூறினார், குடும்பம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பிரார்த்தனையில் உள்ளது மகனே. சுஜூதில் செல்லும்போது சுபைதாவின் கண்ணீரால் நனைந்த அவளது முசல்லாவை படைத்தவன் பார்க்காமல் இருக்க மாட்டான் மகனே. நீ செல்ல வேண்டும், அவர்களை சந்திக்க வேண்டும். நாங்கள் இங்கே எல்லோரும் பிரார்த்திக்கிறோம். அவர்கள் இரக்கம் காட்டுவார்கள் மகனே. படைத்தவன் மகத்தானவன். தனது மார்பில் உறங்க வைத்த தங்க மகன்தான் சவுதியில் மரண தண்டனைக்காக காத்திருக்கிறான். நீதிமன்றம் அவனுக்கு தண்டனை விதித்துவிட்டது. இனி தளர்வு கிடைக்க வேண்டுமெனில் கொல்லப்பட்ட சவுதி குடிமகனின் இரத்த உறவினர்கள் தியாதனம் இழப்பீடு ஏற்று ஹசீபுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும். இல்லையெனில் எனது தங்க மகனை. அந்த விஷயத்தை நினைக்கக்கூட அப்துல்லாவுக்கு தைரியம் வரவில்லை. ஹசீப் எப்படி ஒருவரின் உயிரை பறித்தான் என்பது இன்னும் தனக்கு புரியவில்லை. ஒரு எறும்பை கூட புண்படுத்த தைரியமில்லாதவனவன் அவன். வீட்டில்தான் கோழியை அறுக்கும்போது கூட அந்த இடத்தில் ஹசீப் இருக்க மாட்டான். ஆனாலும் இனி எல்லாம் படைத்தவனின் கைகளில். சுப்ஹி தொழுகைக்கு இன்னும் நேரம் இருந்தது. ஆனால் அப்துல்லா பள்ளிவாசலுக்கு புறப்பட்டார். அங்கு இருந்தால் சுஜூதில் அழலாம். தனது கண்கள் கலங்கியதா என்பதை பார்க்கக்கூட யாரும் வரமாட்டார்கள். எல்லோரும் தைரியமாக நடிக்கிறார்கள். எல்லோரும் உள்ளே வெடிமருந்து சுமந்து திரிகிறார்கள். அது எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். ஒரு தீப்பொறி போதும், ஒரு கதறல் அவ்வளவு போதும். அதன்பின் தனது வீட்டில் உள்ள எரிமலை வெடிக்கும். தானாக அதற்கு வழி அமைக்கவில்லை என்று நினைத்தே அப்துல்லா பெரும்பாலான நேரத்தை பள்ளிவாசலில் செலவிடுகிறார். படைத்தவனே, எதுவாக இருந்தாலும் தாங்கும் வலிமையை என் குடும்பத்திற்கு அருள்வாயாக. அப்துல்லா நடக்கும்போது கதறி அழுது கொண்டு பிரார்த்தித்தார். சிறையின் அறையில் குரான் ஓதிக்கொண்டு தனியாக உட்கார்ந்திருக்கிறான் ஹசீப். தூதரகத்தில் இருந்து ஒரு நலன்புரி அதிகாரி இன்று சிறையில் வந்திருந்தார். நாளை முக்கியமான நாள். ஷிஹாபுக்கா அஹ்மதின் தந்தையை மீண்டும் சந்திக்கப் போவதாக கூறியிருக்கிறார். அஹ்மத் அல் கஹ்தானியின் குடும்பம் மன்னிப்பு வழங்கினால் தனது மரண தண்டனை ரத்து செய்யப்படும். இல்லையெனில் அந்த கெடுதலான நாளை ஹசீப் மீண்டும் நினைவுகூர்ந்தான்.
இரண்டாயிரத்து பத்து பிப்ரவரி மாதத்தில் நடந்தது அந்த சம்பவம். கடையில் மதிய ஷிஃப்ட் முடிந்து அறைக்கு செல்ல ஹமீத் வருவதற்காக பண மேசையில் காத்திருந்தான் ஹசீப். அசர் தொழுகை நேரமானதால் கடையில் கணிசமான கூட்டம் இருந்தது. தொழுகைக்கு முன் ஹமீத் வந்தால் பணத்தை ஒப்படைத்துவிட்டு அறைக்கு சென்று அடுத்த ஷிஃப்ட் வரை உறங்கலாம். அப்போதுதான் ஒரு பழைய கேம்ரி கார் கடையின் முன் நின்று ஹாரன் அடித்தது. ஹசீப் வெளியே பார்த்தான். தஹலியாவைச் சேர்ந்த அஹ்மத் அல் கஹ்தானி. அவர் வந்தால் காரில் இருந்து இறங்க மாட்டார். பொருட்களை காருக்கு அருகில் கொண்டு சென்று கொடுக்க வேண்டும். ஓய்வு இருக்கும்போது எல்லாம் கொண்டு சென்று கொடுப்பது வழக்கம். ஆனால் அந்த நேரத்தில் கடையில் கூட்டம் இருந்தது. பணமேசையிலிருந்து வெளியே செல்ல முடியவில்லை. ஹமீத் அவரை கையசைத்து உள்ளே அழைத்தார். அகமது மீண்டும் ஹாரன் அடித்தார். ஹசீப் மீண்டும் அவரை கடைக்குள் அழைத்தார். அவர் தொடர்ந்து ஹாரன் அடித்துக் கொண்டிருந்த போது ஹசீப் அதை புறக்கணித்து பொருட்கள் வாங்க வந்தவர்களின் பணத்தை வாங்குவதில் மூழ்கினான். திடீரென அஹ்மத் காரிலிருந்து ஒரு கம்பை எடுத்து கோபமாக கடைக்குள் நுழைந்தார். ஹராமி, நீ ஒரு அஜ்னபி இல்லையா? சவுதியான என்னை நீ அவமரியாதை செய்கிறாய் என்று கூச்சலிட்டு கையிலிருந்த கம்பால் ஹசீபை வேகமாக அடித்தார். திடீரடியாக இருந்ததால் ஹசீபால் உடனே விலக முடியவில்லை. முதல் அடி தோளில் விழுந்தது. இரண்டாவது அடியிலிருந்து ஹசீப் விலகினான். மேலும் கோபமடைந்த அஹ்மத் மீண்டும் மீண்டும் கம்பால் அடித்தார். கடையில் இருந்தவர்கள் எல்லாம் வெளியே ஓடினார்கள். வெளியே செல்லும் வழியில் அஹ்மத் நின்றிருந்தார். அந்த வழியாக ஓடி தப்பிக்க அஹ்மதை தள்ளிவிட்டு ஹசீப் வெளியே ஓடினான். அந்த தள்ளலில் தடுமாறி அஹ்மத் பின்னால் விழுந்தார். அஹ்மத் விழுந்தவுடனே அவர் வெளியே செல்லாமல் இருக்க ஹசீப் கடையின் ஷட்டரை இறக்கி பூட்டினான். ஹமீதை அழைத்தான். ஹமீத் உடனடியாக ஸ்பான்சருக்கு விஷயம் தெரிவித்தான். ஸ்பான்சர் தெரிவித்தபடி பதினைந்து நிமிடங்களுக்குள் போலீஸ் வந்தது. ஸ்பான்சரும் வந்தார். அதுவரை கடையிலிருந்து எந்த சத்தமும் கேட்கவில்லை. போலீஸ் ஹசீபிடமிருந்து ஷட்டரின் சாவியை வாங்கி கடையை திறந்தது. போலீசும் ஸ்பான்சரும் உள்ளே சென்றனர். அஹ்மத் அப்போதும் விழுந்து கிடந்தார். அருகில் சென்று பார்த்த ஸ்பான்சரின் வாயிலிருந்து கதறல் போல் ஒரு சத்தம் வெளியே வந்தது. யா அல்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதை கேட்ட ஹமீதும் தலையில் கை வைத்தார். அஹ்மதிடம் செல்ல முயன்ற ஹசீபை போலீஸ் தடுத்தது. ஹசீபின் தள்ளலில் தடுமாறி அஹ்மத் பின்னால் விழுந்து பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த ரேக்கில் தலையை இடித்து கீழே விழுந்ததாகவும், தலையின் பின்புறம் கடுமையான காயம் ஏற்பட்டு மயங்கி விழுந்த அஹ்மதை சரியான நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாததால் இரத்தம் வடிந்து மரணமடைந்ததாகவும் ஸ்பான்சர் கூறினார். ஹசீபுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. வாழ்க்கைக்காக பாலைவனத்துக்கு வந்ததான் ஒரு கொலைகாரனாகிவிட்டான்.
ஹசீப் தரையில் அமர்ந்து கால்களுக்கு இடையில் தலையை வைத்து கதறி கதறி அழுதான். சிறிது நேரத்திற்கு பிறகு போலீஸ் ஹசீபை கைது செய்து கொண்டு சென்றது. ஹசீப் அதிக உணர்ச்சி காட்டியதாக குற்றம் சாட்டி ஸ்பான்சர் பின்னர் அவனை திரும்பி பார்க்கவில்லை. ஹமீதோ மற்றவர்களோ பின்னர் போலீஸ் ஸ்டேஷனிலோ சிறையிலோ ஹசீப்பை சந்திக்க தைரியம் காட்டவில்லை. யாரும் கவனிக்காமல் நான்கு வருடங்கள் ஹசீப் சிறையில் இருந்தான். விசாரணைக்கு பிறகு இரண்டாயிரத்து பதினான்கில் நீதிமன்றம் ஹசீபுக்கு மரண தண்டனை விதித்தது. சவுதி குடிமகனுக்கு உயிரிழப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் தாக்கியதாகவும் மாரகமாக காயமடைந்த அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் மரணமடையும் வரை கடைக்குள் பூட்டி வைத்ததாகவும் ஹசீப் கடுமையான தண்டனைக்கு தகுதியானவன் என்று நீதிமன்றம் மதிப்பிட்டது. அலுவலகத்திற்கு செல்லும் அவசரத்தில் இருந்தார் ஷிஹாப். அப்போதுதான் ஊரிலிருந்து பாப்பாவின் போன் வந்தது. மகனே, பாப்பாவின் பழைய நண்பர் அப்துல்லா இன்று வீட்டுக்கு வந்திருந்தார். அவரது மகன் சவுதியில் சிறையில் இருக்கிறான். கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஏழைகள் மகனே. அங்கு யாரும் விஷயங்களை செய்ய இல்லை. நீ அப்துல்லாவை அழைக்க வேண்டும். விஷயங்களை கேட்டறிந்து தேவையானவற்றை செய்ய வேண்டும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிறகு இரவு அழைக்கிறேன் பாப்பா, ஷிஹாப் உறுதியளித்தார். சவுதியில் பாப்பாவுக்கு பிரபலமான சமூக ஆர்வலராக ஷிஹாப் அறியப்படுகிறார். வேலை முடிந்த பிறகு பெரும்பாலான நேரத்தை சமூக பணிகளில் செலவிடுகிறார். பணம் வாங்காமல் நன்மைக்காக செய்யும் ஷிஹாபின் பணிகள் புலம்பெயர் மலையாளிகளிடையே அவரை பிரபலமாக்கியுள்ளன. மாலையில் அலுவலகத்தில் இருந்து திரும்பிய பிறகு ஷிஹாப் அப்துல்லாவை அழைத்தார். அப்துல்லா விஷயங்களை விரிவாக விளக்கினார். தகவல்களை விசாரித்தறிந்து தேவையானவற்றை செய்யவென ஷிஹாப் அப்துல்லாவுக்கு உறுதியளித்தார். மறுநாளே சிறை அதிகாரியிடம் அனுமதி பெற்று ஷிஹாப் ஹசீப்பை சிறையில் சந்தித்தார். ஷிஹாப் வரும்போது ஹசீப் தொழுகையில் இருந்தான். ஊரிலிருந்து அனுப்பிய புகைப்படத்திலிருந்து ஹசீப் மிகவும் மாறிவிட்டிருந்தான். தாடி நீட்டி வளர்த்து உடல் தளர்ந்து ஒரு பேய் உருவமாக மாறியிருந்தான். ஷிஹாப் ஹசீபிடம் விவரங்களை விரிவாக கேட்டறிந்தார். பேசி முடித்த பிறகு ஷிஹாப் ஹசீபை ஆறுதல் படுத்தினார். இப்போது தீர்ப்பு வந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. தீர்ப்பு பிரதி கிடைத்தால்தான் மேல்முறையீடு செய்வது குறித்து முடிவெடுக்க முடியும். எப்படியும் பொறுமையாக இரு ஹசீப். நான் முடிந்தவரை முயற்சிக்கிறேன். கடுமையான தண்டனை விதிக்கப்பட்ட வழக்கு என்பதால் தனியாக செய்யக்கூடியவற்றுக்கு வரம்பு இருப்பதை ஷிஹாப் உணர்ந்தார். சட்டம் தெரிந்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு சவுதி குடிமகனின் உதவி இதற்கு தேவை. ஷிஹாப் சவுதியில் உள்ள தனது நண்பரான ஒரு சவுதி வழக்கறிஞரை சந்தித்து விவரங்களை விளக்கினார். எல்லாம் கேட்டு முடித்த பிறகு அவர் கூறினார், கீழ் நீதிமன்றத்தில் ஹசீபின் பக்கம் விஷயங்களை சரியாக விளக்க முடியவில்லை. இன்னும் நேரம் தாமதமாகவில்லை. நாம் ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்கலாம். நீங்கள் சென்று கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பு பிரதியை கொண்டு வாருங்கள்.
ஷிஹாப் அதை பார்த்தால் மட்டுமே மேல்முறையீடு செய்ய காலக்கெடு முடிந்ததா என்று தெரியும். ஷிஹாப்பின் வற்புறுத்தலினால் வழக்கறிஞர் ஷிஹாபுடன் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிபதியின் அறையிலிருந்து தீர்ப்பு பிரதியை பெற்றார். அதில் மேல்முறையீடு செய்ய முப்பது நாட்கள் காலக்கெடு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அந்த காலக்கெடு முடிந்துவிட்டிருந்தது. ஷிஹாப், மேல்முறையீடு செய்ய காலக்கெடு முடிந்துவிட்டது. மேல்முறையீடு செய்யாததால் கீழ் நீதிமன்ற தீர்ப்பு நடைமுறையில் உள்ளது. எனவே மரண தண்டனை எப்போது நிறைவேற்றப்படும் என்று உறுதியாக கூற முடியாது. சிலவேளை தாமதமாகலாம். தாமதமாகவே அதிக வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஆபத்து எடுக்க வேண்டாம். மேல்முறையீடு செய்ய வேண்டிய சூழலை நான் உருவாக்கித் தருகிறேன். நீங்கள் உங்கள் தூதரகத்திற்கு சென்று விவரங்களை தெரிவியுங்கள். பின்னர் தண்டனையை நிறைவேற்றாமல் இருக்க ஒரு தடை உத்தரவு பெறுவது மிகவும் பாதுகாப்பானது. ஷிஹாப் உடனடியாக ரியாத்தில் உள்ள தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொண்டார். தூதரக நலன்புரி அதிகாரிகள் அவசரமாக வந்து ஹசீப் இருந்த சிறையில் சந்தித்தனர். சிறை அதிகாரியுடன் கலந்துரையாடினர். பின்னர் தூதரக குழு ஆளுநரை சந்தித்து மனு அளித்தது. அதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு கீழ் நீதிமன்ற தண்டனைக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய அனுமதியும், மேல்முறையீடு செய்தால் அதன் தீர்ப்பு வந்த பிறகே தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற உத்தரவும் அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்டது. மேல்முறையீடு செய்ய அனுமதி கிடைத்ததும் ஷிஹாப் மீண்டும் சவுதி வழக்கறிஞரை தொடர்பு கொண்டார். நன்றாக செய்தாய் ஷிஹாப். மேல்முறையீட்டு மனுவை நான் தயார் செய்து தருகிறேன். ஆனால் நீதிமன்றத்தில் இருந்து சாதகமான தீர்ப்பு கிடைக்குமா என்பதில் சந்தேகம் உள்ளது. எல்லா ஆதாரங்களும் ஹசீபுக்கு எதிராக உள்ளன. எப்படியும் முயற்சிக்கலாம். நீ நாளை வா. மறுநாள் சவுதி வழக்கறிஞர் மேல்முறையீட்டு மனுவை குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியின் அறையில் சமர்ப்பித்தார். வாரங்களுக்குப் பிறகு ஹசீபின் மேல்முறையீடு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. ஆனால் காயமடைந்த அஹ்மதை ஏன் கடைக்குள் பூட்டி வைத்தாய் என்ற கேள்வி மேல் நீதிமன்றத்திலும் முக்கியமானதாக இருந்தது. அஹ்மதுக்கு காயம் ஏற்பட்டது தெரியாது என்ற ஹசீபின் நிலைப்பாட்டை நீதிமன்றம் நிராகரித்தது. ஹசீபுக்கு எதிரான வலுவான ஆதாரங்களின் அடிப்படையில் கீழ் நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட மேல்முறையீட்டு நீதிமன்றம் மறுத்து மரண தண்டனையை உறுதி செய்தது. அன்று மாலை சவுதி வழக்கறிஞருடன் இதை பற்றி ஷிஹாப் விவாதித்தார். ஷிஹாப், மேல் நீதிமன்றமும் தண்டனையை உறுதி செய்துவிட்டது. இனி இதில் பெரிய நம்பிக்கை இல்லை. இனி ஒரே ஒருவரால் மட்டுமே ஹசீபின் தண்டனையை தவிர்க்கவும் உயிரை காக்கவும் முடியும். அது மறைந்த அகமது அல் கஹ்தானியின் தந்தை. இனி நேரத்தை வீணாக்காமல் அவரை போய் சந்தி. அவருக்கு குற்றவியல் நடைமுறைச் சட்டத்தில் உள்ள தனியார் உரிமைச் சட்டப்படி இழப்பீடு, அதாவது தியாதனம் வழங்க வேண்டியிருக்கும். தியாதனம் ஏற்று மரண தண்டனையை தவிர்க்க வேண்டும் என்று அவர் முடிவெடுக்கலாம். ஆனால் அதிலும் உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. சவுதியில் சில குடும்பங்கள் மிகவும் பெருமை உள்ளவர்கள்.
எவ்வளவு பணம் கிடைத்தாலும் சில சமயங்களில் முடிவுகளில் சமரசம் செய்ய விரும்ப மாட்டார்கள். எப்படியும் நீ அஹ்மதின் தந்தையை போய் சந்தி. அவரால் மட்டுமே இனி ஹசீபை காப்பாற்ற முடியும். மறுநாள் ஷிஹாபும் ஒரு தூதரக அதிகாரியும் சேர்ந்து அஹ்மதின் தந்தையை சந்திக்க சென்றனர். முதல் கட்டத்தில் அவர் அவர்களை வரவேற்று உட்கார வைத்தார். ஆனால் வருகையின் நோக்கம் புரிந்ததும் அந்த வயோதிகரின் முகம் சிவந்தது. நீங்கள் என் வீட்டுக்கு வந்தபோது உங்களை வரவேற்றது என் முதல் மரியாதை. ஆனால் நீங்கள் என் மகனின் மரணத்துக்கு காரணமான அந்த அஜ்னபிக்காக பேச வந்திருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. என் மகனின் உயிரின் மதிப்பாக அந்த தியாதனம் எனக்கு தேவையில்லை. பணத்திற்காக என் மகனின் கொலையாளிக்கு மன்னிப்பு கொடுக்கவும் நான் தயாரில்லை. உப்பு தின்றவன் தண்ணீர் குடிக்கட்டும், நீங்கள் போகலாம் என்று உறுதியாக அவர் கூறினார். நிராசையடைந்த ஷிஹாப் அங்கிருந்து வெளியேறினார். இனி முன்னால் எந்த வழியும் இல்லை. பாதிக்கப்பட்டவரின் இரத்த உறவினர்கள் மன்னிப்பு கொடுக்கவில்லை என்றால் அரச குடும்ப உறுப்பினர்களால் கூட தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. இனி ஹசீபை எப்படி காப்பாற்றுவது? ஷிஹாபுக்கு எந்த வழியும் புலப்படவில்லை. அகமதின் தந்தை தனது முடிவில் உறுதியாக இருப்பதை ஷிஹாப் ஹசீபின் தந்தை அப்துல்லாவுக்கு தெரிவித்தார். ஒரு கதறல் மட்டுமே அப்துல்லாவின் பதிலாக இருந்தது. அதற்கு மேல் எதுவும் பேச அந்த வயோதிகரால் முடியவில்லை. இரண்டு மூன்று நாட்களுக்குப் பிறகு ஷிஹாப் மீண்டும் வழக்கறிஞரை சந்தித்தார். ஹசீப்பின் தண்டனையை தவிர்க்க ஏதாவது வழி குறித்து விவாதித்தார். ஷிஹாப் அஹ்மதின் தந்தையின் பக்கத்திலிருந்து சிந்தித்துப் பார். அவர் அந்த முடிவை எடுத்ததில் நம்மால் தவறு கூற முடியாது. அதனால் அவர் அந்த முடிவில் உறுதியாக இருப்பார். நாம் இங்கு ஒரு விஷயம் செய்ய வேண்டும். அவரை ஹசீபின் பக்கத்திலிருந்தோ ஹசீபின் தந்தையின் பக்கத்திலிருந்தோ சிந்திக்க வைக்க ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் அவரது முடிவில் மாற்றம் வரும். அதை எப்படி செய்யலாம் என்று யோசி. நம்மிடம் அதிக நாட்கள் இல்லை என்றார் வழக்கறிஞர். அந்த வார்த்தைகள் ஷிஹாபில் ஒரு மங்கிய நம்பிக்கையை உருவாக்கின. விஷயங்கள் கைவிடப்படவில்லை என்றும் கடைசி நிமிடம் வரை ஹசீபின் உயிரை காக்க முயற்சிப்பேன் என்றும் ஷிஹாப் உறுதியளித்தார். அஹ்மதின் தந்தை ஹசீபுக்கு மன்னிப்பு கொடுக்க விரும்பவில்லை என்று தெளிவானதும் தண்டனையை நிறைவேற்றுவதற்கான நடைமுறைகளை அதிகாரிகள் முன்னெடுத்தனர். தேதி நிர்ணயிக்கப்பட்டது. ஹசீபுக்கு தெரிவிக்கப்பட்டது. தனது உயிர் இங்கேயே முடிவுக்கு வரும் என்று ஹசீபுக்கு உறுதியானது. ஹசீபின் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஷிஹாப் சம்பவம் நடந்த கடையை சந்தித்தார். ஹமீத் இன்னும் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தார். ஹமீதிடம் ஷிஹாப் விவரங்களை விரிவாக கேட்டறிந்தார். உண்மையில் அந்த சம்பவம் ஒரு தவறுதல். அஹ்மத் தான் காரிலிருந்து ஓடி வந்து கம்பை எடுத்து ஹசீபை முதலில் தாக்கினார். ஹசீபடி படாமல் இருக்கவே தற்காப்புக்காக ஓடி தப்பிக்க முயன்றான். ஹசீப் ஒரு அடி கூட திருப்பி அடிக்கவில்லை. ஓடி தப்பிக்க முயலும்போது கதவுக்கு முன் நின்ற அஹ்மதை தள்ளினான். அந்த தள்ளலில் அஹ்மத் தலையை இடித்து விழுந்தான்.
போலீசுக்கு தகவல் தெரிவித்தாலும் போலீஸ் வருவதற்கு முன் அஹ்மத் தப்பிக்காமல் இருக்கவே ஹசீப் கடையின் ஷட்டரை இறக்கி பூட்டினான் என்றார் ஹமீத். இந்த விவரங்களெல்லாம் ஹமீதிடம் ஹசீப் சொன்னவைதானே? அவை உண்மையாக இருக்க வேண்டுமென்று அவசியமில்லையே. குற்றம் செய்த அனைவரும் பிடிபடும் போதுதான் குற்றம் செய்யவில்லை என்றுதானே சொல்வார்கள். உண்மைதான். ஆனால் சம்பவம் நடந்தபோது கடையில் நான்கு பங்களாதேஷ் குடிமக்கள் சாட்சிகளாக இருந்தனர். அவர்கள்தான் பின்னர் என்னிடம் பல விஷயங்களைச் சொன்னார்கள். ஆனால் அவர்களுக்கு சட்ட நடவடிக்கைகள் பயமாக இருந்தன. அதனால் அவர்கள் சம்பவ இடத்தை விட்டு உடனே சென்றுவிட்டனர் என்றார் ஹமீத். ஹமீதின் இந்த வார்த்தைகளை கேட்டபோது ஷிஹாபின் மனதில் நம்பிக்கையின் கதிர்கள் தோன்றின. ஹமீத், சம்பவம் நடந்தபோது சாட்சிகளாக இருந்த அந்த நான்கு பேர் இப்போதும் இங்கு இருக்கிறார்களா? அவர்களில் இருவர் இறுதி வெளியேற்றத்தில் ஊருக்கு சென்றுவிட்டனர். இருவர் அப்போது வேலை செய்த அதே நிறுவனத்தில் இன்னும் இருக்கிறார்கள். அவர்கள் பங்களாதேஷிகள். அவர்களின் தொழிலாளர் முகாமும் இங்கு அருகில்தான். ஹமீத், அவர்களை ஒருமுறை சந்திக்க முடியுமா? அவர்களுடன் பேச வேண்டும். ஹசீபின் விஷயமாக இருப்பதால் நான் உங்களுடன் வருகிறேன். அவர்களை காண்பிக்கிறேன். ஆனால் அவர்கள் உதவுவார்களா என்று தெரியவில்லை. ஷிஹாப் ஹமீதை அழைத்து கொண்டு தொழிலாளர் முகாமுக்கு சென்றார். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களை சந்தித்து விவரங்களை கேட்டறிந்தார். ஹமீத் கூறியதையே அவர்களும் கூறினர். அஹ்மது தான் ஹசீஃபை தாக்கினார். ஹசீப் ஒருபோதும் திருப்பி தாக்கவில்லை. ஓடி தப்பிக்கவே முயன்றான் என்று அவர்கள் கூறினர். நீங்கள் இன்னொரு உதவி செய்ய வேண்டும். இந்த விவரங்களை அஹ்மதின் தந்தையிடமும் ஒருமுறை கூற வேண்டும். நாங்கள் ஒருமுறை பேசியிருக்கிறோம். அப்போது அவர் இணங்கவில்லை. அதனால் ஹசீபின் தண்டனை விரைவில் நிறைவேற்றப்பட வாய்ப்பு உள்ளது. சம்பவத்திற்கு சாட்சிகளாக இருந்த நீங்கள் நேரில் பார்த்தவற்றை அவரிடம் கூறினால் ஒருவேளை ஏதாவது பலன் கிடைக்கலாமோ? தயவு செய்து என்னுடன் வாருங்கள். சார், நாங்கள் இங்கு வாழ்க்கைக்காக வேலை செய்ய பங்களாதேஷில் இருந்து வந்தவர்கள். வழக்கு மற்றும் விஷயங்களில் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு பயம். அதனால்தான் சம்பவம் நடந்தவுடனே போலீஸ் வருவதற்கு முன் இங்கிருந்து ஓடிவிட்டோம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த வழக்கின் சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் முடிந்துவிட்டன. இனி தீர்ப்பை நிறைவேற்றுவது மட்டுமே பாக்கி. நான் உங்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லவில்லை. அகமதின் தந்தையிடம் அழைத்து செல்கிறேன். அவரிடம் நீங்கள் உண்மையை மட்டும் கூறினால் போதும். அதன் மூலம் காப்பாற்றப்படுவது ஒரு உயிர். இல்ல சார், நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு பயம். நாங்கள் எதையும் பார்க்கவில்லை, கேட்கவில்லை. இனி இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு நாம் சந்திக்கவும் வேண்டாம். ஷிஹாப் எவ்வளவு வற்புறுத்தியும் அவர்கள் வர மறுத்துவிட்டனர். இறுதியில் நிராசையடைந்து ஷிஹாப் திரும்பி நடந்தார்.
கடைசி முயற்சியாக அன்று ஷிஹாப் மீண்டும் அஹ்மதின் தந்தையை சந்திக்கச் சென்றார். ஆனால் அவர் ஷிஹாபை சந்திக்கவோ பேசவோ தயாராக இல்லை. எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்ததால் நிராசையடைந்து ஷிஹாப் திரும்பி நடந்தார். தீர்ப்பு நிறைவேற்றப்படும் நாள் வந்தது. முதல் நாளே தேவையான அறிவுறுத்தல்களை ஹசீபுக்கு சிறை அதிகாரிகள் வழங்கினர். அன்று ஹசீப் உறங்கவில்லை. குர்ஆன் பாராயணம் செய்தும் தொழுதும் இரவை கழித்தான். மறுநாள் காலை பத்து மணியளவில் ஹசீபை தண்டனை நிறைவேற்றப்படும் இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். தளர்ந்து போன ஹசீபை இருவர் தாங்கி பிடித்து அங்கு கொண்டு சென்றனர். மரண தண்டனையை பார்க்க கூட்டம் கூடியிருந்தது. போலீசார் மக்களை பின்னால் நிறுத்தினர். உடலை எடுத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் தயாராக நின்றது. தண்டனை நிறைவேற்றுபவர் வந்தார். பயத்தால் அரை மயக்க நிலையில் இருந்த ஹசீபின் முகத்தை கருப்பு துணியால் மூடினர். பின்னர் முட்டுக்காலில் உட்கார வைத்து முகத்தை முன்னால் நீட்டி வைத்தனர். தண்டனை நிறைவேற்றுபவர் வாளை கையில் எடுத்தார். மக்கள் ஆர்வத்துடன் நின்றனர். திடீரென கூட்டத்திலிருந்து ஒரு குரல் எழுந்தது. நிறுத்து! அவருக்கு தண்டனை நிறைவேற்ற வேண்டாம். கூட்டத்திலிருந்து ஒருவர் முன்னால் ஓடி வந்தார். அவருக்கு தண்டனை நிறைவேற்ற வேண்டாம். நான் அவரை மன்னித்து விட்டேன். அது கொல்லப்பட்ட அகமதின் தந்தையாக இருந்தார். தண்டனையை பார்க்க கூட்டத்தில் நின்றிருந்த ஷிஹாபுக்கு இந்த காட்சியை நம்ப முடியவில்லை. என் மகன்தான் தவறு செய்தான், இவர் எந்த தவறும் செய்யவில்லை. ஒரு நிரபராதியை நான் அறிந்தே மரணத்திற்கு தள்ளினால் இந்த உலகிலும் மறு உலகிலும் எனக்கு அமைதி இருக்காது. நான் அவரை மன்னித்து விட்டேன். தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டாம் என்று அகமதின் தந்தை அதிகாரிகளிடம் கூறினார். தண்டனை நிறைவேற்றப்படுவதை பார்க்க கூடியிருந்த கூட்டம் ஒரு கணம் மௌனமானது. வினாடிகள் நீண்ட மௌனம். மௌனத்தின் இடையில் கூட்டத்தில் இருந்து இரண்டு கைகள் மேலே உயர்ந்தன. அவை ஷிஹாபின் கைகளாக இருந்தன. கட்டுப்படுத்த முடியாத மகிழ்ச்சியுடன் சுற்றுப்புறத்தை மறந்து ஷிஹாப் குரல் உடையும் அளவுக்கு கூறினார், அல்ஹம்துலில்லா. பின்னர் கூட்டம் அதை ஏற்றுக்கொண்டது. ஒரு கைதட்டலுடன் அஹ்மதின் தந்தையின் அறிவிப்பை மக்கள் வரவேற்றனர். பின்னர் ஹசீபை மேற்கொண்டு நடவடிக்கைகளுக்காக சிறைக்கு அழைத்து சென்றனர். அஹ்மதின் தந்தையிடம் ஓடிச் சென்று கைகளை பிடித்து நன்றி தெரிவித்த ஷிஹாபிடம் அஹ்மதின் தந்தை கூறினார், நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது என்னிடம் இல்லை, அவர்களிடம். அவர்கள்தான் கடைசி மணி நேரத்தில் என்னிடம் எல்லாவற்றையும் சொன்னார்கள். அவர் பின்னால் கை காட்டினார். அங்கு கடந்த நாள்தான் பேசிய அந்த இரண்டு பங்களாதேஷிகளின் சிரிக்கும் முகங்களை ஷிஹாப் கண்டார். அவர்களுடன் ஹமீதும் இருந்தார். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தாங்க முடியாமல் கதறிய ஷிஹாப் தரையில் முட்டுக்காலிட்டு கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி கூறினார், அல்ஹம்துலில்லா. என் இந்த சகோதரர்களுக்கு நீ தகுதியான பலனை அருள்வாயாக இறைவா. இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்காக சிறப்பு துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன்.
இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.